100 மாணவர்கள், கிட்டத்தட்ட 20 பள்ளிகள், பாரம்பரிய விளையாட்டுகள், மொழி சார்ந்த போட்டிகள் எல்லாம் ஒரே இடத்தில்.
மாதிரி போட்டிகளுக்கு வர மாணவர்கள் வந்து தயார் செய்துட்டு தான் வராங்க. ஒரு நாள்ல வந்து செய்யறது இல்ல, பல வாரங்கள் அவங்க தயார் செய்த பிறகுதான் வராங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாகுது இல்லையா? அந்த நட்பு உருவாகும் போது அவங்க அந்த நட்பு மூலியமா ஒரே மொழியில பேசி அவங்களால கலந்துரையாடுறது வந்து அவங்களுக்கு சுலபமா இன்னும் இருக்கும்னு நாங்க நம்புறோம்.
விளையாட்டு மூலம் சக மாணவர்களை சந்தித்து பேசும் வாய்ப்பு இவர்களுக்கு கிடைத்தது.
தமிழ் மொழியில் பேசி இங்கே வந்து மற்ற மாணவர்களை சந்தித்து அவங்க பழகும் போது எனக்கு தமிழை பற்றி இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வருது.
தமிழ் படிக்கணும்னா பள்ளி தான் படிப்போம். இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலம் நம்ம வந்து பள்ளியில் மட்டும் இல்லை, பட் வெளியில கூட நம்ம இந்த மாதிரி தமிழ் கற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு தெரியுது.
நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் வெஸ்ட் கோஸ்ட் ஜுரோங் வெஸ்ட் குழு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஹமீத் ரசாக். பள்ளியில் மட்டுமின்றி இளையர்கள் தமிழில் பேசுவதற்கு பல்வேறு வாய்ப்புகள் அளிப்பது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார்.
அதாவது ஆசிரியர்கள் மட்டும் அவங்க வந்து பங்கு செலுத்தினா அது வந்து நம்ம அந்த தமிழ் மொழியை வளர்க்க முடியாது. சமூக தளத்திலும் அடித்தள அமைப்புகளும் அந்த தமிழ் பேசக்கூடிய அந்த வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்க வேண்டும். இது வந்து குடும்பத்திலும் சரி, நம்மளுடைய சமூகத்திலும் சரி, தமிழை பேச பேச மக்கள் கூடி பேசும்பொழுதுதான் அந்த வந்து மொழிக்கு வந்து உயிர் ஏற்படும், மொழி வந்து வளரும்.
மாணவர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் செய்தியாளர் இலக்கியா செல்வராஜி, தொலைக்காட்சி நிகழ்ச்சி படைப்பாளர் சரவணன் ஐயாவு ஆகியோர் பங்கேற்றனர். வீட்டில் பிள்ளைகளிடம் தமிழ் பேசும் அனுபவத்தை சரவணன் பகிர்ந்து கொண்டார்.
அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட தமிழ்ல பேச முயற்சி பண்றாங்க. ஆனா வெக்கப்படுறாங்க. சில சமயத்துல வந்து தமிழ் பேசுறதுக்கு வந்து தயங்குறாங்க. இன்னும் பல நடவடிக்கைகள், அதாவது விளையாட்டு நடவடிக்கைகள், கேளிக்கை நடவடிக்கைகள் பிள்ளைங்களுக்கு தமிழ்ல பல அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தா இன்னும் சிறப்பா இருக்கும்.
நிகழ்ச்சியில் தாய்மொழியை கௌரவித்து கொண்டாடிய தருணங்களும் இருந்தன. தமிழர் பேரவை, சிங்கப்பூர் தமிழாசிரியர் சங்கம் உள்ளிட்ட 6 சமூக அமைப்புகள் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தன.